ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஞாயிற்றுக்கிழமைனாலே இதெல்லாம் இல்லாமல் எப்படி இருக்கும்? அதனால் காலையில் 5 மணி 4 மணி இருக்கும் போல் மீன் வாங்கிட்டு வந்து என்னை எழுப்புனார். மீன் வாங்கிட்டு வந்துட்டு மார்க்கெட்லேருந்து எடுத்து ஏதாவது பண்ணு அப்படின்ட்டு நான் என்ன பண்ணேன், எழுப்பி போய் எல்லாத்தையும் தூக்கி ஒரு பாத்திரத்தில் போட்டு ஃப்ரீசரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 8 மணிக்கு எழுந்திரிச்சி போய் சமைக்க ஆரம்பித்தேன். காலையில், மத்தியானம், நைட்டு 3 வேளைக்கும் ஒரே குழம்பு தான். குழம்ப பார்த்தாலே தெரியும், பெருசாக குண்டா நிறைய கலக்கி வச்சுட்டேன் மீன் குழம்ப. காலையில் இட்லி, மத்தியானம் சாதம், நைட்டுக்கு தோசை. எல்லாத்தோடயும் மேட்ச் ஆகும். 2 நாள் வச்சுருந்தாலுமே இந்த குழம்பு நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். நிறைய பூண்டு, கருவேப்பிலை, தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கட்டும்னு புளியும் ஊற்றி நல்லா குழம்பு கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம மீனை கழுவி எடுத்துடலாம். குழம்பு கூட்டி வச்சுட்டு நம்ம மீன் கழுவி போடுறது கரெக்டாக இருக்கும். அப்படி தான் வைக்கிறது. எப்போயுமே மீன் வாங்க போயிட்டு ஃபோன் பண்ணுவாங்க, நான் இந்த மீன் வாங்கியிருக்கேன்னா அதுக்கேற்ற மாதிரி நான் குழம்பு ரெடி பண்ணிவிடுவேன். நான்வெஜ் தான் எனக்கு ஈஸியாக இருக்குது. மீன் குழம்பு வச்சோன்னா டிஃபனு எல்லாத்தோடும் டக்குன்னு மேட்ச் பண்ணுற மாதிரி. அதனால் எனக்கு இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை சிம்பிளாகவே வேலை முடிஞ்சிருச்சு. எப்போவுமே அவங்க போனால் கொஞ்சம் நிறைய வாங்கிட்டு வந்துடுவாங்க, அதான் ஒரு பிரச்சனை. இன்றைக்கி காலையிலே போய் நிறைய வாங்கிட்டு வந்தாங்க. சரியாக 2-3 வாரமாகவே சரியாக மீன் சாப்பிடல, அதனால் மொத்தமாக வாங்கிட்டு வந்துட்டாங்க. இப்போ வந்து மீன் பிடி தடைக்காலம் வேறு, கொஞ்சம் மீன் இனி போக போக கொஞ்சம் ரேட்டு ஏறும், நிறைய மீன் கிடைக்காது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இப்போயே வாங்கி சாப்பிட்டுக்கோங்க. இது வந்து கிழங்கா மீன், கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கும் கிழங்கா மீன். குழம்புல போட்டிங்கன்னா அப்படியே கல் மாதிரி ஆகிடும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் கிழங்கா மீன். கொஞ்சம் முள் இருக்கும், ஆனால் குழந்தைங்களுக்கு கொடுக்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இது வந்து வாவல் மீன், அது நல்லாயிருக்கும் வறுத்தா. இப்போ குழம்புக்கும் வறுக்கிறதுக்கும் நம்ம தனித்தனியாக பிரித்து எடுத்துடலாம். குழம்புக்கு எல்லா மீனும் தூக்கி உள்ளே போட்டாச்சு. இது 1.5 கிலோ, அது 1.5 கிலோ. வேஸ்ட்டெல்லாம் போச்சுன்னா எப்படியும் ஒரு அரை கிலோவுக்கு மேலே வேஸ்ட்டு போயிடும். 2 நாளைக்கு எனக்கு தாராளமாக வச்சு சூப்பராக சாப்பிட்லாம். 2 நாளைக்கு குழம்பு எல்லா மீனையும் போட்டுட்டேன். ஒரு 4-5 பீஸ் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன், வறுத்து சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு. வாவல் மீனில் கொஞ்சம் நிறைய எலுமிச்சை பழம் கொஞ்சம் சேர்த்தா நல்லாயிருக்கும். நாட்டு மீன்லாம் கொஞ்சம் மண் வாசனை வர மாதிரி இருக்கும். அதனால் எலுமிச்சை பழம், உப்பு, கொஞ்சம் நிறைய மிளகுத்தூள் கொஞ்சம் நிறைய போட்டால் நல்லாயிருக்கும், வாசமாக இருக்கும் மீன் வறுக்கும்போது. குழம்பு மிளகாத்தூள், நார்மல் மசாலா தாங்க. கொஞ்சம் ஒட்டாமல் இருக்கிறது கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சமாக சேர்த்துருக்கேன் ஒரு கைப்பிடி அளவு. இப்போ இதெல்லாம் நல்லா பெரட்டி ஒரு பாதியை வறுத்துட்டு பாதியை தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டா நாளைக்கு வறுத்துக்கலாம். நாளைக்கு ஒரு ரசத்தை வச்சு இந்த மீனை வறுத்தா நாளைக்கு வேலை முடிஞ்சிடும். மீன்னாலே எப்பவுமே ஒரு கைப்பிடி சாதம் எக்ஸ்ட்ரா போகும் காய்கறியை விட. ஏன்னு தெரியல, கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் இதே பிரச்சனை கம்ப்ளைண்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, ஒரு நாள் தானே நம்ம வாரத்தில் திருப்தியாக சாப்பிட போகிறோம். ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா எல்லோரும் வீட்டில் இருப்பாங்க, அதனால நல்லா திருப்தியாக வச்சு சாப்பிட வேண்டியதுதாங்க. நல்லா மசாலா போட்டு சூப்பராக ஊற வச்சாச்சு. ஒரு பிளேட்டை தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு பிளேட்டை தான் மீன் வறுக்க போகிறேன். குழம்பும் நல்லா ரெடி ஆகிடுச்சு பிறகு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு. இந்த அளவு இருந்தால் போதும் நமக்கு டிஃபனில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். நேற்று சிகப்பரிசி இட்லி மாவு அரைச்சி வச்சுருந்தேன், அதில் தான் இட்லி.
சூடான இட்லி மீன் குழம்பு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். மோஸ்ட்லி சிக்கன் மட்டனை விட எங்கள் வீட்டில் நிறைய மீன் தான் எடுப்போம். டெய்லி கூட மீன் இருக்கும். நல்லா செம்மையாக இருக்குது பாருங்கள் மீன், எவ்வளோ துண்டு துண்டு அல்வா துண்டு மாதிரி இருக்குது. வீட்டில் அப்பப்போ வீடை எப்படி சொல்கிறது க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கணுங்க. தேவையில்லாத பொருளை வீட்டில் வச்சா தரித்திரம்னு கூட சொல்லுவாங்க. நமக்கு சின்ன வீடாக இருக்கிறதுனால சும்மா இடத்த அடைக்கக்கூடாதுன்ட்டு இந்த 2 சேர் எங்கள் சேர் ரொம்ப நாளாக இருந்தது கொண்டு போய் போட முடியாமல் அது கொஞ்சம் பசங்க புக்ஸு அது இதுன்னு வந்து எல்லாத்தையும் கொண்டு போய் போட்டுட்டு அப்படி 120 ரூபா கிடச்சிது. நம்ம எவ்வளோ காசு கொடுத்து கடையில் வாங்குகிறோம். ஆனால் எடுத்து கொண்டு போய் காயலாங்கல்ல போட்டோம்னா ரொம்ப ஒரு 1000 ரூபாய்க்கு வாங்கியிருந்தோன்னா ஒரு 100 ரூபாய்க்கு கூட அந்த பொருள் போக மாட்டேங்குது. எப்பவுமே புதுசாக இருக்கும் போது தான் அந்த பொருளுக்கு மதிப்பு, பழசாக ஆக சுத்தமாக மதிப்பே கிடையாது. எல்லாருக்குமே அப்படி தாங்க, மனுஷனாக இருந்தாலுமே சரி நல்லா இருக்கிற வரையும் தான் மதிப்பாங்க. நிறைய பணம் காசு வச்சுருக்க வரைக்கும் நம்ம கஷ்டப்படுறோம் அந்த மாதிரிலாம் ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா யாருமே நம்மளை மதிக்கவும் மாட்டாங்க. அது சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி. என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், நீங்கள் எப்படின்னு சொல்லுங்கள். அப்படின்னு பக்கத்தில் நர்சரி போயிட்டு கீழே நாங்கள் செடி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வெண்டை செடியெல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ அந்த இடம்லாம் கேப்பாக இருக்குது. சரி ஏதாவது விதைகள் வாங்கி போடலாம் அப்படின்ட்டு அந்த 120 ரூபா கிடச்சிது பார்த்திங்களா, அந்த 120 ரூபாய்க்கு என்ன வருமோ வாங்குங்க அப்படின்ட்டு நாங்கள் பக்கத்தில் செடி கடைக்கு போனோம். ஒரு 4-5 விதை எடுத்துருக்கோம் பாருங்கள். எல்லாமே 20 ரூபா ஒரு பாக்கெட் அப்படின்னு எடுத்தோம். ஒரு மருதாணி செடி எடுத்தோம். என் சின்னது மேக்கப் பைத்தியம்னு சொல்லலாம். அவர் கையில் எப்போ பார்த்தாலும் லிப்ஸ்டிக் போடுறது, மேக்கப் போடுறது, இதே வேலையாக இருப்பாள். சரி அப்போ மருதாணி செடி வச்சோன்னா மருதாணி வந்து ரொம்பவே குளிர்ச்சி உடம்புக்கு. அதுபோல் கை காலெல்லாம் வைக்கும்போது இந்த கால் நகை சொத்தை இதெல்லாம் வருது பார்த்திங்களா, அந்த கம்ப்ளைண்ட் எல்லாம் வரவே வராது. நெய் பாலிஷ் கூட கெமிக்கல் தாங்க. அதுக்கு பதில் நம்ம இந்த மருதாணி வச்சோன்னா ஒரு மாதம் வரைக்கும் கூட அந்த நகத்தில் இருக்கும். நல்ல விஷயந்தான் மருதாணி வைக்கிறது. அதனால் ஒரு செடியை வாங்கி மருதாணி நம்ம வீட்டிலேயே நட்டு வைக்கலாம். அந்த கோன்லாம் வாங்க வேண்டான்ட்டு ஒரு செடி 30 ரூபா சொல்லி வாங்கி வச்சுருக்கேன். இதை மட்டும் நட்டு வச்சுட்டேன். விதைகள்லாம் நடலான்னு பார்த்தேன். நல்ல வெயிலாக இருந்தால் சரி சாயந்தரமாக நடலான்னு நினச்சேன், அது முடியவே இல்லை. சரி நாளைக்கு நடலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுட்டு இந்த செடியை மட்டும் நட்டாச்சு. இந்த நம்ம சாப்பிட்டு தூர போட்ட விதையிலேருந்து எத்தனை பப்பாளி காய்ச்சிருக்கு பாருங்க. எல்லாமே நாங்கள் தூர போட்ட அந்த கொட்டாயிலேருந்தால் அவ்வளோ அழகாக பப்பாளி காய்ச்சிருக்கு. வந்தோடனே மீன் எடுத்து பொரிச்சிட்டு செம்ம வெயில், கரெக்டாக 1 மணி. என் பொண்ணுக்கு வெயில் தாங்க முடியல. இந்த ஒரு பாதி பழம் இருந்தது, அதை எடுத்து மிக்சியில் போட்டு கட் பண்ணி வச்சா நான் அரைச்சி ஜூஸ் போட்டு ஆளுக்கு ஒரு ஜூஸ் சில்லுன்னு குடித்த பிறகு அப்புறம் அவ்வளோ இதமாக இருந்தது இந்த வெயிலுக்கு. மீன் வறுத்து சூடான சாதம், இந்த மீன் குழம்பு வச்சு மத்தியானம் செமையாக சாப்பிட்டுட்டு ஒரு குட்டி தூக்கத்தை போட்டாச்சு. போட்டுட்டு பார்க்கு கிளம்புனோம். இப்போ டியூஷன்லாம் இன்றைக்கி லீவு, அதனால பார்க்கு போகலாம் அப்படின்னு கிளம்புனோம். பார்க் என்ட்ரன்ஸ்லேயே யானை பொம்மைலாம் வச்சு சூப்பராக இருந்தது. ரொம்ப நாளாச்சு இந்த பார்க்கு போயிட்டு. கொஞ்சம் நிறைய சில மாற்றங்கள்லாம் இருந்துச்சு. எவ்வளோ ஜாலியாக விளையாடுறாங்க. அவன் ஃப்ரெண்டு ஒருத்தி வந்தால் 3 பேரும் சேர்ந்து ஒரே அமங்கலமாக விளையாடிட்டு இருந்தாங்க. இந்த பேனா சின்னம்லாம் இன்னும் ஓப்பன் பண்ணல போல். இந்த அயப்பாக்கம் அந்த கிட்ட நின்று நிறைய பேர் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க.
சின்னவளுக்கு அவள் ஃப்ரெண்டை வர பக்கத்தில் தான் இருக்கிறாங்க. அவங்களே வர வச்சு ஒரே விளையாட்டு, செம்ம ஜாலியாக இருந்து. குழந்தைங்களுக்கும் ஒரு ரிலாக்ஸ் வேணும்ல, வீட்டிலையே வச்சுருந்தாலுமே அவங்களுக்கும் போர் அடிக்குது. வாரத்தில் ஒரு நாள் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி வெளியே எங்கேயாவது கூட்டிகிட்டு போங்க.
எல்லாரும் ஒரு ஒரு பக்கம் விளையாடிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஐஸு, மோமோஸு, அங்கேயே கடலாக இருக்கா, அதிலலாம் நாங்கள் நிறைய வாங்கி வாங்கி சாப்பிட்டோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அப்புறம் பாப்கார்ன் கூட வாங்கி சாப்பிட்டோம் 20 ருபீஸ்ன்னு சொல்லிட்டு.
இவங்க விளையாட போகிறாங்களோ இல்லையோ, இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் வாங்குறதுக்காகவே போகிறாங்க. சின்னவ அவன் ஃப்ரெண்டோட செம்ம ஜாலியாக விளையாடினாங்க. ஒரு மாடு இருந்தது, அது மேலே ஏறி நின்று ஃபோட்டோ எடுக்கிறது, போஸ் கொடுக்குறது. அந்த மாடுக்கு வாய் இருந்து அழுதுட்டுருக்கும். வரும்போது பானிபூரி காளான்லாம் வாங்கி சாப்பிட்டு இன்றைக்கி நாள் ரொம்ப ஜாலியாக சூப்பராக போச்சு. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட சண்டே எப்படி போச்சுன்னு மறக்காமல் சொல்லுங்கள்.